அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். U G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு முடிந்து எல்லாருமே கவர்மெண்ட் டென்டேட்டிவ் ஆன்சருக்கு எப்போ வரும்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். விரைவில் வெளியாக உள்ளது. அதே போல் நம்மளுக்கு ப்ரைவேட்டாக நம்ம நிறைய கோச்சிங் சென்டரோட ஆன்சருக்கு வந்து செக் பண்ணி பார்த்துருப்போம். அது ஆல்மோஸ்ட் வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். ஒரு சில குறிப்பிட்ட வினாக்களுக்கு மட்டும் ஒவ்வொரு சென்டர்லையுமே ஒரு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஆன்சர் கீழே என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கும். அதனால் எல்லாமே ப்ரூஃப், சப்போஸ் நீங்கள் ஏதாவது கிளைம் பண்ணலாம் கூட இப்போவே நீங்கள் அந்த கோச்சிங் சென்டரில் வந்து மாறி மாறி கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு வந்து ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் கூட சும்மா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் நம்ம கவர்மெண்ட் கீழே வந்து மா மாற்றம் இருந்ததுன்னா நம்ம வந்து கிளைம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து உதவியாக இருக்கும். சரிங்களா? அதே போல் இந்த தேர்வில் தொண்ணூற்றேழு சதவீதம் ஆசிரியர்கள் வந்து பங்கேற்று பங்கேற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு ஆசிரியர்கள் மட்டும் இந்த தேர்வில் வந்து பங்கேற்கல. சுமார் நாற்பதாயிரம் ஆசிரியர்கள் வந்து இந்த தேர்வு வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது முக்கியமாக நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம், இந்த வெயிட்டேஜ் மார்க்குங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம ரிட்டன் எக்ஸாமில் மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி தான் வெயிட்டேஜ் போட்டாலும் ஒன்றும் பாதிப்பு வராது. அதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்குன்னு சொல்லி தான் நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த சிவி லிஸ்ட் அப்படிங்கிறது முக்கியமானது, அது எப்படி வந்து வெளியிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், The certificate verification C V list shall be scrutinized based on the claims made by the candidates in the online applications and upload documents only. அதில் என்ன கொடுத்துருக்கீங்களோ, உங்களோட கேட்டகரி என்ன கொடுத்துருப்பீங்க, ரிசர்வேஷன் வந்து நீங்கள் இப்போ பிஎஸ்டிஎம்ல எஸ்ஸா, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நீங்கள் எந்த இயர் வந்து டெட்டு பாஸ் பண்ணீங்க எல்லாம் கொடுத்துருப்பீங்க. அப்போ அது நம்ம கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கோம். அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து அந்த சிவி லிஸ்ட்டு வந்து ரெடி ரெடி பண்ணுவாங்க. அடுத்தது பாருங்கள், the certificate verification C V list shall be prepared based on the written competitive examination mark part B. இப்போ நம்ம எழுதியிருப்போம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து ஒரு முப்பது வினாக்கள், பார்ட் பியில் தான் நம்மளுடைய மேஜரில் வந்து ஒன் ஃபிஃப்டி கொஷின் இருந்தது. அந்த ஒன் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ மார்க்கு வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க அந்த மார்க்கு அண்டு பாருங்கள், and weightage marks taken together and as per the rules for reservation for appointment to the post drawn in the ratio of one is to one point two five. அந்த நம்மளுக்கு வந்து அந்த வெயிட்டேஜ் மார்க்கும் உண்டு, அதையும் ஆட் பண்ணி தான் நமக்கு வந்து சிவி லிஸ்ட்டு வந்து தயார் பண்ணி வெளியிடுவாங்க. அப்போ என்ன ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வந்து இப்போ எடுக்கக்கூடிய மதிப்பெண்களோட ஒரு ஐந்து மதிப்பெண்கள் வந்து கூடுதலாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழுனா உங்களுக்கு ஒரு மூன்று மதிப்பெண்கள் வந்து கூடுதலாக கிடைக்கும். அப்போ இதெல்லாம் சேர்த்து தான் வந்து உங்களுக்கு வந்து சிவி லிஸ்ட்டே வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
ஏன்னா இப்போ டெட்டு பாஸ்டு இயர் வந்து நம்மளாக கொடுக்க முடியாது. நம்ம ரோல் நம்பர் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய டேட்டா எல்லாமே அதிலே வந்தது. அதனால் கண்டிப்பாக இந்த சிவி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வெயிட்டேஜ் மார்க்கும் சேர்த்து தான் நம்மளுக்கு டோட்டலாக இந்த ரெண்டு மார்க்கு ஆட் பண்ணி தான் சிவி லிஸ்ட் வந்து நம்மளுக்கு one is to one point two five ரேஷியோவில் அங்கே கூப்பிடுவாங்க. அதனால் எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும்னாலும் தாராளமாக யாரோ ஒருத்தவங்க தெரிவிச்சிருவாங்க. கோச்சிங் சென்டரில் அப்ஜெக்ஷன் கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க வேணாம். நம்ம நமக்கு வந்து ஒரு ம மதிப்பெண்கள் வரும், இந்த ஆன்சர் வந்து தவறு அப்படின்னு உங்களுக்கு டென்டேட்டிவ்க்கு விட்டதுக்கு அப்புறம் தோணுச்சுன்னா நீங்கள் தான் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. மதிப்பெண்கள் அதிகமாக எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு மார்க்கு நமக்கு வந்து தேவை தான். சரிங்களா? அதனால் எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.